வணக்கம்ங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி காலேஜுக்கு வந்திருக்கோமுங்க. எதுக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வேளாண் திருவிழாக்கு வந்திருக்கிறோமுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாமாவோட காலை வந்து போட்டிக்கு போயிருந்துச்சுங்க. அதை பார்க்கலான்னு போனோமுங்க. காலையை வந்து மைதானத்துக்கு கொண்டு போறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. மைதானத்துக்குள்ள போனோன்னே சுழி பல்லெல்லாம் பார்க்குறாங்க. பல்லு போடாத ரகத்துல வந்து நம்ம காலை மூணாவது பரிசு அடிச்சிடுதுங்க. நாட்டின மாடுகள் மட்டும் இல்லாம நாட்டின நாய்களும் கொண்டு வர்றாங்க. எல்லாத்துக்குமே பரிசு உண்டுங்க. அது போக வந்து சேவலெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சேவலோட கொண்டை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சண்டை கடாய் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கடாய் போக இன்னும் நிறைய கடாய் வந்து விபி ஃபார்ம்ஸ் வந்து பொள்ளாச்சியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வேளாண் திருவிழாவில் ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மாடு தானுங்க. இந்த நாட்டு மாடு வந்து பன்னெண்டு நீட்டாச்சுங்க. எவ்வளோ பெரிய கொம்புன்னு பாருங்க. நன்றிங்க.